வணக்கம், welcome to Maanu's kitchen. Maanu's கிச்சனில் இன்றைக்கி முருங்கைக்கீரை சட்னி துவையல்னு சொல்லலாம். இந்த முருங்கைக்கீரை துவையலை பார்த்திங்கன்னா நம்ம ஒரு காலை தோசை இட்லிக்கு மட்டும் இல்லாமல் நைட்டு டின்னருக்கு ஒரு சப்பாத்திக்கு தோசைக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரைஸுக்குமே தொட்டுக்கையாமல் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுது அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டு அதில் கொஞ்சம் நம்ம குமின் சீட்ஸ் சேர்க்குறோம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. அப்புறம் வேர்க்கடலை சேர்க்குறோம் ஒரு 10 to 15 count. அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறோம். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து காஞ்ச மிளகாவும் சேர்க்குறோம். ஸோ இது எல்லாமே கொஞ்சம் நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வதக்கிட்டு பூண்டையும் வெங்காயமுமே சேர்க்குறோம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதில் நீங்கள் புளியும் வச்சு அரைக்கலாம். நான் இன்றைக்கி புளி சேர்க்காம கொஞ்சம் லெமன் போட்டு அரைச்சிருக்கேன். ஸோ லெமனுமே நீங்கள் இல்லாட்டி அரைச்சிட்டு லெமனுமே ஃபைனலாக புழிஞ்சு விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ புளி வேண்டாம் அப்படின்றதில் நம்ம தக்காளி சேர்த்து இதில் செஞ்சுருக்கோம். தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி மட்டும் சேர்த்துருக்கேன். இல்லை நீங்கள் லெமனே வேண்டாம் அப்படின்னாலும் ஒரு 2 தக்காளி, அதாவது நல்லா புளிப்பாக இருக்க 2 தக்காளி சேர்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் ஒரு 2 பத்தை சேர்த்துருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்த்து சால்ட்டு போட்டு அரைக்கிறோம். ஸோ அவ்வளோ ஒரு சுவை வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸுமே அதிகமாக இருக்குது. ஸோ இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா லேடிஸ் வந்து அனிமிக்காக இருப்பாங்க, அயன் வந்து டெஃபிஷியன்சி இருக்கும். ஸோ நம்ம சேனலில் மானுஸ் கிச்சனில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய சூப்பு வீடியோ, அதனுடைய முருங்கை அப்படின்னாலே அதனுடைய தண்டில் சூப்பு பண்ணியிருக்கோம், ரசம் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி நிறைய வகையில் நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இன்றைக்கி சட்னி, அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா ஒரு முருங்கைக்கீரை பொடியுமே நம்ம வந்து போட போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு வந்திங்கன்னா இன்னும் வந்து நம்ம ஹேர் லாஸ் ஆகாமலும் இருக்கும், முடி நல்லா க்ரோத் இருக்கும், கண் பார்வை தெளிவாக இருக்கும், ஸ்கின் ஷைனிங்காக இருக்கும். இன்னும் நிறைய பெனிஃபிட் சொல்லிகிட்டே போகலாம். என்னுடைய பயன்பாடுகளை வந்து நம்ம ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கோம். ஸோ ரீசெண்ட் வீடியோவில் கூட நம்ம ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருக்கோம். முருங்கை வந்து அதனுடைய பட்டை, வேர், காய், கனி, பூ எல்லாமே வந்து நமக்கு எந்த அளவுக்கு பயனாக இருக்குது அப்படின்றதையும் போட்டிருக்கோம். ஸோ கண்டிப்பாக நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வர வாரங்களில் வர வீடியோவுமே நீங்கள் பொடியுமே அரைச்சி வச்சுக்கலாம். ஆஃபீஸ் போகிறவங்க ஒரு இட்லிக்கு தோசைக்கு நம்ம எண்ணெய் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.